வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
மார்க்கெட் பத்தி தொடர்ந்து ஒரு ஒரு வாரமும் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கறத டிஸ்கஸ் பண்றோம். இந்த வாரம் பெருசா இறங்குன மாதிரியும் தெரியல, பெருசா ஏறின மாதிரியும் தெரியல, ஒரு மாதிரி ஸ்டேபிளா போயிட்டு இருக்கு. ஓவராலா மார்க்கெட்டோட அப்சர்வேஷன் எப்படி இருக்கு சார்?
ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்க்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 73,000. ஸோ எல்லாரும் ஒரு பேனிக் சுச்சுவேஷனில் இருந்தாங்க. இப்போ குவைட்டாக மார்க்கெட் வந்து ஒரு 80,000 கிராஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம 85 பீக் பார்த்தோம். ஸோ 80ன்றது வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஃபால் வந்து ஒரு 50% கிராஸ் ஆயிடுச்சு. இன்னொரு 5-6% கிராஸ் ஆச்சுனாலே இந்த இயர் ஆல்மோஸ்ட் sensex ஓட பீக்கை ரீச் ஆகிடும்.
ஓகே.
ஸோ which means நீங்கள் மார்க்கெட் is doing good. இப்போ ஒரு கார்பரேட் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் சைடு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தது. ஐடி ஆஸ் எக்ஸ்பெக்டட் வந்து மார்க்கெட் டவுன். ஸோ அது வந்து ஃபேக்டர்ட் இன் அப்படின்றதுனால பெரிய தாக்கம் இல்லை. ஐடி ஸ்டாக்ஸில் ஆல்ரெடி ஃபால் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் குவார்டர் ரிசல்ட்ஸ் வர வர இன்னும் நல்ல ரிசல்ட்ஸ் இருந்துச்சுன்னா கோயிங் ஃபார்வர்ட் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் வந்த ரிசல்ட்ஸை பார்க்கும்போது Q4 வந்து ஒரு மிக்சட் பேக்காக தான் இருக்குது.
ஓகே.
சில கம்பெனிஸ்க்கு நல்லா இருக்குது, சில கம்பெனிஸ்க்கு வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனோட கம்மியாக இருக்குது. ஸோ அதனால market is came back, almost like valuations attractive, FIIs மறுபடியும் வராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ்னால ஸ்லோவாக, அண்ட் ட்ரம்ப் டேரிஃப் இஷ்யூஸ் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இப்போதைக்கு டேம்ட் ஆயிருக்கு. ஸோ கம்மி, இப்போதைக்கு பிரச்சனை இல்லைன்றதுனால இந்த ரேஞ்ச் பவுண்ட் அதுக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி ரீட்ரேஸ்மெண்ட் டைம்ல மார்க்கெட்டோட வேல்யூவேஷனை எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்? ஒரு இன்வெஸ்டர் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கும் போது?
ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக தான் பண்ண முடியும்.
ஓகே.
இப்போ வந்து நீங்கள் ஓவரால் மார்க்கெட் சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே ஏறுமானா இன்னும் கன்சியூமர் சென்டிமெண்ட் வீக்காக இருக்குது, இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So which is a positive sign. ரெண்டு தடவை ஆல்ரெடி இந்த வருஷம் ஆர்பிஐ குறைச்சிட்டாங்க. கோயிங் ஃபார்வர்ட் குறைப்போம் அப்படின்றது தான் அவங்க ஸ்டாண்ட்ஸாக இருக்குது. ஸோ இன்னும் குறைப்பாங்கன்றது நல்லா தெரியுது. ஸோ இது வந்து பேங்க்ஸ்க்கு மற்ற இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். பட் இன்ஃப்ளேஷன் கம்மியாக இருக்குது, அது ஒரு பெரிய பாசிட்டிவ் சைன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்ஸ் கன்சியூமர் சென்டிமெண்ட் build up ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எஃப்எம்சிஜி அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்க்குலாம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரீட்ரேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோயிங் ஃபார்வர்ட் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்துல வந்து நம்ம ஓவரால் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா லாஸ்ட் 5 இயர்ஸ் ஆவரேஜில் தான் இருக்குது. ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில stocks இன்னும் வேல்யூவேஷன்ஸ் அட்ராக்டிவாக இருக்குது.
மார்க்கெட்ல இப்போ நமக்கு ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கும்போது ஃபினான்ஷியல் சர்வீஸ் எல்லாமே அதுல நல்லா சப்போர்ட் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஸோ Q4 ரிசல்ட்ஸும் வந்திருக்கு. ஓவராலா பேங்கிங் செக்டர் இல்ல ஃபினான்ஷியல் சர்வீஸோட ரிசல்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
HDFC பாசிட்டிவாக இருந்தது. இப்போ பஜாஜ் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருந்தது எக்ஸ்பெக்டேஷன், மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனோட. அண்ட் கோயிங் ஃபார்வர்டும் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் எல்லா விஷயத்துலையும். அண்ட் பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்பிஎல், இண்டஸ்இன்லாம், IndusInd வந்து எக்ஸிஸ்டிங் இஷ்யூஸ், இப்போ புதுசாக சிஇஓ ரிசைன் பண்ணியிருக்காரு, அது இல்லாமல் எக்ஸிஸ்டிங் இஷ்யூஸ்னால லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து ஆஸ் எக்ஸ்பெக்டட் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஆர்பிஎல்ல பொறுத்த வரைக்கும், ரத்னாகர் பேங்கை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஒரு 2-3 இயர்ஸாக வந்து பிரச்சனையிலேருந்து மீண்டு வருது, கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த என்பிஏஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ ஒரு பாசிட்டிவான சைன் தான் சொல்லலாம். இந்த பேங்கிங் இண்டஸ்ட்ரியை தாண்டி மற்ற financial services, micro finance institutions, அதில் தான் வந்து நம்ம எவ்வளோ ப்ரொவிஷன் பண்ணி, அண்ட் எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் அந்த பேங்க்ஸ் ரிலேட்டடாக சொல்கிறேன், micro finance institution, small finance bank எல்லாமே ப்ரொவிஷன்ஸ் வந்து ஆல்ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இதெல்லாம் வந்து என்பிஏ ஆகும் அப்படின்றதுனால. ஸோ நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வரதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அண்ட் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க போகிறாங்கன்றது வந்து இந்த செக்டாருக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவான சைனாக தான் இருக்கும்.
இப்போ நீங்க சொன்ன இந்த பேங்க்ஸ் பத்தி இன்னும் டீட்டெயிலாக கேட்கலாம் அப்படின்னு இருக்கேன். பஜாஜ் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட Q4 ரிசல்ட்ஸ்லேருந்து ஆல்ரெடி அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்க இன்வெஸ்டர் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா அவங்க க்ரோத் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க, போனஸும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இதுலேருந்து அவங்க என்னெல்லாம் எடுத்துக்கலாம் சார்?
லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் ஏன் பண்ணணும் அப்படின்றது இதில் கிளியராக தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
யாரெல்லாம் ஸ்விங் ட்ரேட் பண்ணுறாங்க, இல்லைன்னா நான் வந்து என்ட்ரி எக்ஸிட் 1 or 2 இயர்ஸில் பண்ணிடுவேன் அப்படின்றவங்களுக்கு ஆல்மோஸ்ட் லைக் 9 இயர்ஸ் கழிச்சு ஸ்டாக் போனஸ் Shares கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஸ்டாக் ஸ்ப்ளிட்டும் பண்ணுறாங்க. ஃபேஸ் வேல்யூ 2 இருக்கிறது 1 ஆகுது. இதுக்கு முன்னாடி 10 இருந்தது 2 ஆச்சு. ஸோ யாரெல்லாம் ஒரு ஷேர் வச்சுருந்தாங்களோ 5 ஷேர் கிடச்சிது.
ம்.
ஒரு ஷேர் வச்சுருக்கவங்களுக்கு 2 ஷேர் கிடைக்க போகுது. அதை தாண்டி போனஸ் ஷேர்ஸும் கொடுக்க போகிறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய போனஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.
Okay
so ஈஸியாக வந்து உங்கள் வேல்யூ, ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ வந்து 10,000 மாற போகிறது இல்லை. பட் ஆனால் நம்பர் ஆஃப் Shares வந்து உடனே அதிகரிக்கும். பை June எண்டுக்குள்ளே இதை முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
okay.
ஸோ அது அதிகரிக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஷேர் வச்சிருக்கிற இடத்துல 5 ஷேர்னும் போது நீங்கள் எவ்வளோ அக்யூமுலேட் பண்ணியிருக்கீங்களோ அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அண்ட் நியூ இன்வெஸ்டர்ஸ் இதெல்லாம் வந்து இப்போது 8,000 9,000 லெவலில் இருக்குது. யாரெல்லாம் வந்து இது அட்ராக்டிவாக இருக்குது பட் ப்ரைஸ் வைஸ் வந்து வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்களோ, ஒன்ஸ் இந்த போனஸ் இதெல்லாம் கொடுத்த பிறகு மேபி 1,000 2,000 லெவல்ஸில் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா எல்லாரும் இன்னும் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால எல்லா இன்வெஸ்டர்ஸும் வந்து இந்த ரிசல்ட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு மேபி என்ட்ரிக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு பார்க்குறேன்.
Stock split, bonus shares கொடுக்குறது, இந்த ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் சார்?
ஸ்டாக் ஸ்பிளிட்னா வந்து யூஸ்வலாக ஒரு கம்பெனியோட ஃபேஸ் வேல்யூ 10 தான் ஆரம்பிக்கும். இப்போ ஒரு ஐபிஓ வருது அப்படின்னா அந்த கம்பெனியோட, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்விக்கியே எடுத்துப்போம், ஃபேஸ் வேல்யூ இப்போ போய் பார்த்தீங்கன்னா 10 தான் காமிக்கும்.
Okay
பட் ஒன்ஸ் அது வந்து கம்பெனியோட ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னும் போது கம்பெனியோட போர்ட் டிசிஷன் தான். அவங்க வந்து இதை வந்து ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணலாம் 10:1 இல்லை பேஸ்ட் ஆன் எவ்வளோ ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்கன்றது அவங்களோட டிசிஷன். இப்போ பஜாஜ் ஃபைனான்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா 2016 ஃபேஸ் வேல்யூ 10 வந்து 2வாக குறைச்சாங்க. அப்போது ஒரு ஷேர் 10 இருக்குன்னா அதை 5ஆக ஸ்ப்ளிட் பண்ணுற கணக்கு.
okay.
அப்போ ஒன்று வச்சிருக்கவங்களுக்கு 5 ஷேர் கிடச்சிது. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து இருக்கிற 2 இன்னும் ஒன்றா பிரிக்கிறாங்க.
ம்.
ஸோ அப்போ ஒரு ஷேர் வந்து 2010லயோ 14, 15ல வாங்கியிருந்தாங்கன்னா இப்போ அவங்க கிட்ட 10 ஷேர் வந்து பை டிஃபால்ட் ஈஸியாக வந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு இதெல்லாம் இது வந்து எல்லா கம்பெனிலும் நிகழுமானா கிடையாது.
ஓகே.
சில கம்பெனிஸ் வந்து க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டே இருப்பாங்க.
ஓகே.
இப்போ பஜாஜ் ஃபைனான்ஸ் பண்ணாங்க, இன்ஃபோசிஸ் ரெகுலராக போனஸ் Shares கொடுத்தாங்க. இது வந்து அட்வான்டேஜ். இது வந்து ஸ்டாக் ஸ்பிளிட். போனஸ்ன்றது வந்து எக்ஸிஸ்டிங் Shares வந்து அது எப்போ போனஸ் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து என்னன்னா, இப்போ ஒரு கம்பெனி வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கு, அவங்களுக்கு வந்து அந்த ஷேர் ப்ரமோட்டர்ஸ் பிளெட்ஜ் தாண்டி அந்த ஷேரை வந்து விற்று சில சமயம் ப்ரைவேட் ஈக்விட்டி மாதிரி கொடுத்து கம்பெனி அக்வயர் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மதர்சன் சோமிலாம் நிறைய போனஸ் Shares இஷ்யூ பண்ணுவாங்க. அட்வான்டேஜ் என்னன்னா அவங்க வந்து ஈக்விட்டி ஸ்வாப் பண்ணி அவங்க ஈஸியாக அவங்களால கம்பெனியை பர்ச்சேஸ் பண்ண முடியும். அண்ட் அக்ராஸ் the world நிறைய கம்பெனி அக்வயர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கம்பெனி ஸ்பிளிட் அண்ட் போனஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து ஒரு கம்பெனியோட க்ரோத் நல்லா இருக்குன்னு அந்த மேனேஜ்மெண்ட் சொல்கிற கணக்காக நம்ம எடுத்துக்கலாம், which is a positive sign.
okay.
So அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா அந்த கம்பெனியை பாசிட்டிவாக இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ஆட் பண்ணுறதுக்கு யோசிக்கலாம் எல்லாரும்.
இந்த மாதிரி ஒரு போனஸ் ஷேர் அனௌன்ஸ் பண்ணும்போதோ இல்லை டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போதோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் உடனே நம்ம போய் அதை வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ இப்படி இந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்கிற டைம்ல நம்ம போய் அந்த ஸ்டாக்கை இன்வெஸ்ட் பண்றது கரெக்டான அப்ரோச்?
ஆக்சுவலாக இது நேற்று சொன்னாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் கரெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ யூஸ்வலாக வந்து இது ஏன் கரெக்ஷன் ஆயிருக்குன்னா, யூஸ்வலாக இந்த மாதிரி நியூஸ் வருது, டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு ஸ்பைக் இருக்கும், ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கும்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து எல்லாரும் வாங்குவாங்க. ஸோ இந்த டிவிடெண்டுக்காகவோ, ஏன்னா இப்போ நம்ம வந்து எவ்வளோ போட போகிறோன்றதை வச்சு தான் டிவிடெண்ட். இவங்க 56 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. பட் ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 9,000. ஸோ 56 ருபீஸ் வந்து ஒரு 10,000 ரூபா போட்டிங்கன்னா 56 ரூபா. ஸோ அதனால வராது. பட் நீங்கள் ஒரு டிவிடெண்ட் ஆஸ்பெக்டில் பர்ச்சேஸ் பண்ணாமல் ஸ்டாக் ஸ்பிளிட் வெயிட் பண்ணி கூட வாங்கலாம். நான் 10,000 ரூபா கொடுத்து இப்போ வாங்கி எவ்வளோ வரப்போகுதுன்னு பார்க்கறத விட ஓவரால் ஜூன் 27 வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சிடும். இந்த ஸ்பிளிட்டு முடிஞ்சு போனஸ் கொடுத்து நிறைய டிவைட் ஆகி தான் வரும். ஸோ அப்போ வெயிட் பண்ணி வாங்குறது நல்லது. யூஸ்வலாக இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே போய் வாங்குறதுக்கு பதில் வெயிட் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அனௌன்ஸ்மெண்ட் டேட் அன்னைக்கு வாங்கினா நமக்கு ஆக்சுவல் ரேட்டும் தெரியும், இன்னும் ஃபர்தர் அனாலிசிஸ் தெரியும். பஜாஜ் ஃபைனான்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா இருக்கு, ரிசல்ட்ஸ் தெரியுது, அண்ட் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்க போகுது இந்த செக்மெண்ட் அப்படின்னு நல்லா தெரியுது. அண்ட் இவங்க ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்றதுனால தாராளமாக வாங்கலாம். ஸோ இது வெயிட் பண்ணி இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கணுன்றதும் கிடையாது. It's up to you. ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா ஒரு ஷேர் தான் வாங்க முடியும். வெயிட் பண்ணி அப்புறமா வாங்கினீங்கன்னா நாலஞ்சு. So it's up to the investor.
அடுத்தது பேங்க்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஸ் பேங்க், RBL bank இந்த ரெண்டுத்துக்குமே Q4 results வந்திருக்கு. ஸோ இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியுமா சார்? ஏன்னா நம்ம ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது எஸ் பேங்க் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் stocks ல பார்க்கும்போது RBL பேங்க்குக்கு தொடர்ந்து இன்வெஸ்டர்ஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ற மாதிரி தெரியுது. ஸோ இதை கம்பேர் பண்ண முடியுமா?
இல்லை, எஸ் பேங்க் வந்து ஒரு மிகப்பெரிய சரிவுலேருந்து வந்திருக்கு.
ஓகே.
ஏன்னா CEO ப்ராப்ளம்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து பணம் வாங்கி அது ஒரு பெரிய ப்ராப்ளம்லேருந்து வந்திருக்கு. அதே மாதிரி ஆர்பிஎல் பேங்க்கும் பார்த்தீங்கன்னா 2021இல் அந்த கோவிடுக்கு அப்புறம் நிறைய இப்போ காம்ப்ளைன்ஸ் இஷ்யூஸ் இருந்து ஆர்பிஐ பெனால்ட்டிஸ் அதெல்லாம் தாண்டி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக they are coming பேக்னு சொல்லலாம். என்பிஏஸ் குறைச்சிட்டு இருக்காங்க. But again still RBL is better than Yes Bank. அதாவது பர்ஃபார்மன்ஸ் வச்சு சொல்லலை, கம்பெனி ஆஸ் சச்சுன்னு பார்க்கும்போது இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் யெஸ் பேங்க் வந்து கார்பரேட்ல ஒரு பெரிய பேங்காக இருந்துச்சு. பட் அந்த இஷ்யூக்கு அப்புறமா ஸ்டில் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்னும் ரெக்கவரி ஆகலை. இன்னும் அது வந்து இப்போ போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு பதில் இன்னும் ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா 20 ருபீஸ் கம்மியாக இருக்குது ஒரு பெரிய பேங்க் அப்படின்னு. பட் அதை தாண்டி பர்ஃபார்மன்ஸ் இங்கேருந்து கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகிட்டே வருமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்களோட என்பிஏ இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ, அவங்க கிட்ட எவ்வளோ பணம் வந்து அதிகமாக வச்சிருக்காங்கன்றது மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ என்பிஏ வருதுன்னா அதை ப்ரொவிஷன் பண்ணும்போது அந்த பணம் போயிடும். ஸோ திருப்பி அவங்க இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பணம் வாங்குறாங்களா, இல்லை டெபாசிட்டர்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் வாங்குறாங்களா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இன்னும் கஸ்டமர் இன்வெஸ்டர் கான்ஃபிடன்ஸை பொறுத்து தான் ஒரு பேங்க் வந்து பணம் வாங்க முடியும். ஸோ அது வந்து எஸ் பேங்க்குக்கும் இருக்கா ஆர்பிஎல்க்கும் இருக்கான்னா எஸ் பேங்க்குக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க். ஆர்பிஎல்க்கு வந்து மேபி அதை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற கண்டிஷன் வச்சு வாங்கலாம். But still as an investor RBL வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது தான் தெரியுது. மேபி நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே வரலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் நிறைய ப்ரைவேட் பேங்க்ஸ் இருக்குது which is far better அப்படின்னு சொல்லலாம்.
யெஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்ஸ் கம்பேர் பண்ணும்போது Q3லயும் நல்லா கொடுத்துருக்காங்க, Q4லயும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அது ஸ்டாக்ல இம்பாக்ட் ஆகல. அதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
லாங் டேர்ம் இம்பேக்ட் தான். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அண்ட் அகெயின் இது வந்து டிபெண்டிங் ஆன் மற்ற பேங்க்ஸ் இதெல்லாம் தாண்டி வர்றதுனால I think it will take இன்னும் ஈவன் லாங்கர் டைம். ஸோ அதனால் உடனே இப்போ ரெண்டு குவார்டர் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குன்னு உடனே போய் வாங்குறதுக்கு பதில் அதோட இருக்கிற பிரச்சனை எல்லாம் இன்னும் சால்வ் ஆயிடுச்சா, பர்மனெண்ட்டாக போயிடுச்சா அப்படின்னு தெரியாது. அண்ட் இது வந்து இன்னும் இங்கேருந்து ஸ்டாண்டலோனாக க்ரோ ஆகுமா இல்லைன்னா எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அசச் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லுவேன்.
அடுத்தது IndusInd பேங்க். அவங்களுமே ஒரு 2 மந்த்ஸா நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ அவங்களோட CEO வேற ரிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ ஓவராலா IndusInd பேங்க் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட Q4 results என்ன மெசேஜ் சொல்லுங்க சார்?
லோன் ப்ரொவிஷனிங் எல்லாமே வந்து கம்மியாக இருக்குது, இல்லை வெரி மார்ஜினல் 1-2% அந்த ரேஞ்சில் தான் க்ரோ ஆயிருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் ரொம்ப பெரிய அட்ராக்டிவாக இல்லை. இது எல்லாமே வந்து முன்னாடியே இருந்தது, போன Q3லயும் இருந்தது. Q4ல் அந்த லோன் ப்ரொவிஷன், அந்த டெரிவேட்டிவ் இஷ்யூ ப்ரொவிஷனிங்கில் ஆல்மோஸ்ட் லைக் 1960 crores வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் ஒரு தனி ஆடிட் கமிட்டி போட்டதுனால மேபி கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம 600 650 லெவல்லேருந்து இப்போ 800 ப்ளஸ்க்கு வந்திருக்கு. ஸோ இந்த ரீட்ரேஸ்மெண்ட் வரும்னு எதிர்பார்த்தது நடந்துருச்சு.
ஓகே.
பட் இங்கிருந்து மேலே போகுமானா it will take lots of time. ஏன்னா கவர்னன்ஸ் இஷ்யூஸ் வந்து ஆர்பிஐ வந்து க்ளோஸ்லி மானிட்டர் பண்ணுறாங்க. Financially IndusInd as a bank strong தான். அது யாருமே ஆர்பிஐயும் உடனே சொல்லிட்டாங்க, பயப்பட வேணாம், இன்வெஸ்டர்ஸ் பயப்பட வேணாம். ஸோ அது வந்து யாரும் டெபாசிட்ஸ் எடுக்கல, டெபாசிட் க்ரோத்தும் ஆயிருக்கு.
அந்த எம்எஸ்எம்இ செக்டாரில் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதா டேட்டா சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்து யூஸ்வலாகவே மாறி ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். பட் அதை தாண்டி IndusInd as a bank governance issues வந்து எப்படி ஓவர் கம் பண்ண போகிறாங்க, புது சிஇஓ அப்பாயின்மெண்ட் வந்து நெக்ஸ்ட்டு அதை எப்படி போர்டு எடுத்துக்க போகுது, ஆஸ் வெல் அஸ் இன்வெஸ்டர்ஸோட கான்ஃபிடன்ஸ் எப்படி இருக்குதுன்றது போக போக தான் தெரிய போகுது. அண்ட் அவங்க என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க இந்த இருக்கிற ப்ராப்ளம்ஸை போக்குறதுக்கு அப்படின்றது it will take time. அதனால உடனே போய் நம்ம பை பண்ணணும் ஸ்டாக்கு அப்படின்னு அவசியம் கிடையாது. இது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸாக இருந்தீங்கன்னா ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் மேபி எக்ஸிட் ஆகிறதுக்கு யோசிக்கலாம். அப்படி இல்லைன்னா எவ்வளோ, ஏன்னா இது வந்து ஒரு one of the leading private bank. So உடனே எக்ஸிட் ஆகி பேனிக்ல எக்ஸிட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எப்படி மேனேஜ்மெண்ட் டெசிஷன் எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு பேஸ்ட் ஆன் உங்கள் ரிசல்ட்ஸ், உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா ஒரு நல்ல அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு எக்ஸிட் ஆகலாமா வெயிட் பண்ணலாமா அப்படின்றத யோசிக்கலாம். மார்ஜினல் ப்ராஃபிட் இருக்குன்னா எக்ஸிட் ஆகிறது நல்லது. ஏன்னா இதை விட நல்ல நல்ல ப்ரைவேட் பேங்க்ஸோ இல்லை ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும்.
பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு பேங்க்லயோ இல்லை ஏதாவது ஒரு கம்பெனில ஹையர் அஃபீஷியல்ஸ்லாம் ரிசைன் பண்ணும்போது நம்ம அதை ஒரு நெகட்டிவ் சைனா எடுத்துக்கணுமா? கண்டிப்பா அந்த ஸ்டாக்ல இருந்து வெளியில வரணுமா சார்?
கண்டிப்பாக நெகட்டிவ் சைனாக எடுத்துக்கணும். அண்ட் யூஸ்வலாக எக்ஸிட்ஸ் வந்து தானாக நடக்குதா இல்லைன்னா ஃபோர்ஸ்டு அவங்களா டக்கு டக்குன்னு வராங்க.
ஓகே
ஹெச்டிஎஃப்சி பேங்க் பொறுத்த வரைக்கும் சிஇஓ வந்து ஏஜ் ஃபேக்டரில் வெளியே வந்தார். அப்போ நிறைய சீனியர் எக்ஸிட்ஸ் இருந்தது. அண்ட் இன்டர்னலாக ஒரு சிஇஓ வந்தார். அது எடுக்கிறதுக்கு மேனேஜ்மெண்ட் சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு ஒரு 2-3 இயர்ஸ் வந்து ஸ்டாக் ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. But bank assets was growing. But இது மற்ற ஆர்பிஎல் பேங்காக இருக்கட்டும், இப்போ இண்டஸ்இண்டில் எக்ஸிட்ஸ்லாம் வந்து ரெட் ஃபிளாக். ஒன்று இவர் சொன்னது ரீசன் வந்து இப்போ நடந்த இஷ்யூஸ்க்கெலாம் நான் வந்து பொறுப்பேற்றுட்டு நான் எக்ஸிட் ஆகுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் is a red flag. இப்போ விஜய் கேடியா வந்து ஒரு one of the great investors, அவருமே வந்து இந்த ஜென்சால் இன்ஜினியரிங் இவி இஷ்யூ வந்த பிறகு இதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஓகே.
அப்போது சீனியர் மேனேஜ்மெண்ட் எக்ஸிட்ஸு, சோஷியல் மீடியாவில் அடிக்கடி பே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ரெட் ஃபிளாக்ஸ். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ பொசிஷன் இருக்கோ அதை வந்து குறைக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு இதுவை வச்சுக்கலாம், ஒரு பாயிண்ட்டாக வச்சுக்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரியே அந்த இப்போ சிஇஓஸ்லாம் எக்ஸிட் ஆகிறாங்க இல்ல சீனியர் மேனேஜர்ஸ் எக்ஸிட் ஆகுறாங்கன்னா இது ஒரு பக்கம், கம்பெனி ஆனா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்களோட பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த சுச்சுவேஷன்ல ஒரு இன்வெஸ்டர் என்ன மாதிரி முடிவு எடுக்கலாம் சார்?
இல்லை, கம்பெனி பேலன்ஸ் ஷீட் எல்லாமே நல்லா இருக்குன்னா சீனியர்ஸ் exit ஆக மாட்டாங்க.
Okay okay okay
so it's oxymoron மாறி மாறி பேசுகிற மாதிரி தான். ஸோ பேலன்ஸ் ஷீட்ஸ் நல்லா இருக்குது, ப்ராஃபிட்ஸ் நல்லா இருக்குன்னா யாரும் வெளியே போக மாட்டாங்க.
okay
அதையும் மீறி போகிறாங்கன்னா ஒன்று ப்ரொமோட்டர்ஸோட ப்ராப்ளம். ஏன்னா ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃபோசிஸோட நாராயணமூர்த்தி சார் இருக்கும்போது அவர் உள்ளேருந்து வெளியில் வந்து போகும்போது நிறைய சிஇஓஸ் இருந்தாங்க.
ம்
இப்போ தான் வந்து ஒரு almost like for long period ஒரு சிஇஓ இருக்கார். அதுக்கு முன்னாடி அவரே மறுபடியும் சிஇஓ வந்தார், அந்த பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா he was a promoter, இவ்வளோ வருஷமாக கூட இருந்ததுனால வெளியில் போகும்போது கம்பெனியை பார்த்துக்கணும்னு அந்த ஒரு இது, அதெல்லாம் நிறைய லீடர்ஷிப் டாக்லாம் பேசினாங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸில் வெளியே வராங்கன்னா it's obvious தெரியும். ஸோ கம்பெனி ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே.
பட் because of கவர்னன்ஸ் இஷ்யூஸும் கிடையாது. அந்த இன்ஃபோசிஸில் அந்த ப்ராப்ளமும் வரல. பட் இண்டஸ்இண்டில் நடக்கிறதோ இல்லைன்னா ஆர்பிஐல நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையில் ஒன்றும் பொறுப்பேற்றுட்டு வெளியே வர்றது, இல்லைன்னா கவனிக்கல, அந்த மாதிரி ரீசன்ஸ். சில சமயம் ப்ராப்ளம் நடந்துடுச்சு அப்படின்னா because of one person, அந்த பர்சன் வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த செப்பரேட் ஆடிட் கமிட்டி வச்சு நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா காம்ப்ளைன்ஸ் இஷ்யூஸ்க்காக, செபிக்காக ஒன்று, அண்ட் எக்ஸ்டர்னலாக நம்ம இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபிடன்ஸ்க்காக அதை பண்ணுவாங்க. அது எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்கன்றதையும் ஒரு இன்வெஸ்டர் பார்க்கணும். இப்போ வந்து டிஃபென்சிவாக போயிட்டு, இப்போ ஜென்சால் இன்ஜினியரிங் ப்ராப்ளம் நடந்துச்சு, அது வந்து சிஇஓஸும் யாரும் வந்து பேசல, அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியல, ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்லா குறைஞ்சது. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக அது வந்து ஒரு பெரிய லெசன், லாஸ் தான் எல்லாருக்குமே.
ஓகே.
ஸோ தோனி, தீபிகா படுகோன் எல்லாருமே பெரிய இன்வெஸ்டர்ஸும் போயிருக்காங்க. பட் ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு யாரோ ரெக்கமெண்ட் பண்ணாங்க, பணத்தை போட்டாங்க. ஸோ நல்ல கம்பெனி, இவி அந்த மாதிரி ஃபேக்டர்ஸில். பட் ஆனால் பேக் எண்டில் ரெட் ஃபிளாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் ஷோ ஆஃப், அப்புறமா அவங்க பை பண்ணது, அதெல்லாம் வந்து கம்பெனியோட பணத்தில் பண்ணது, இதெல்லாம் அக்கௌண்டிங் இஷ்யூஸ், இதெல்லாம் உள்ளே வராத பணம். அண்ட் பிஎஃப்சி, அந்த கவர்மெண்ட் இது ஐஆர்இடிஏ அந்த மாதிரி பிஎஃப்சி அவங்க கிட்ட இருந்து லோன் வாங்கினது, இது எல்லாமே வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பேலன்ஸ் ஷீட் பார்க்கும் போதோ இதெல்லாம் தெரியும். ஸோ இதெல்லாம் ரெட் ஃபிளாக்ஸ் தான். ஸோ அதனால இதெல்லாம் company balance sheets and everything is நல்லா இருக்குன்னா சீனியர்ஸ் எக்ஸிட் ஆக மாட்டாங்க. ஸோ எல்லாமே அட் ஸ்டேஜ் ஒன்று ஒன்றா வெளியில் வரும். இல்லை வெளியில் வர்றதுக்கு மேபி டைம் எடுக்குதுன்னா.
இப்போ இந்த மார்க்கெட் கரெக்ஷன்ஸ்ல இருந்து வெளியில வந்துட்டு இருக்கிற டைம்ல ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த சினாரியோ எடுத்துட்டு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர், நான் ஒரு 15-20 இயர்ஸ் தான் என்னோட கோல் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களோட எக்ஸ்போஷரை பேங்கிங்ல எல்லாம் அதிகப்படுத்தணுமா? ஏன்னா ஒரு ஒரு டைம்ல இந்த மாதிரி ஒரு ஒரு செக்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண தான் போகுது. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இதை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்போ இல்லைன்னா மல்டி கேப் அந்த மாதிரி எம்எஃப்ஆர் இருந்தால், நீங்கள் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்னா அவங்களுக்கு வந்து பேங்க்ஸில் எப்போ ப்ளே பண்ணணும், சொன்ன மாதிரி பிஎஃப்எஸ்ஐ செக்டரில் எங்கே ப்ளே பண்ணணும்னு தெரியும். ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் பொறுத்த வரைக்கும் செக்டார் ஸ்பெசிஃபிக்காக போகிறீங்கன்னா நீங்கள் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பண்ண தெரியணும். பட் பேங்க்ஸ் ஆஸ் சச்னு பார்க்கும்போது nifty ஏறும் போதெல்லாம் வந்து பேங்க் கண்டிப்பாக ஏறி இருக்கு, அதை விட அதிகமாகவே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு லாஸ்ட் 15-20 இயர்ஸ்.
ஓகே.
nifty யில் ஓவரால் பேங்க்ஸோட எக்ஸ்போஷர் தான் அதிகம் வேறு. ஸோ அதனால் இங்கேருந்து நெக்ஸ்ட் 5-10 இயர்ஸ்னால் கண்டிப்பாக வந்து 14-15% எதிர்பார்க்கலாம். பட் அதை விட அதிகமாக நல்லா வேணும் அப்படின்னா எல்லாத்தோட எக்ஸ்போஷர், ஏன்னா நெக்ஸ்ட் 10-20 இயர்ஸ்க்கு வந்து என்ன செக்டார் க்ரோ ஆகும்னு தெரியாது.
ஓகே.
லாஸ்ட் 10-15 இயர்ஸில் இருந்த செக்டாரோட எக்ஸ்போஷரோ கம்பெனி எக்ஸ்போஷரோ மாறுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் entry and exit next 2-3 இயர்ஸில் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா any investor can come in, பயம் இல்லை. பட் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நான் யோசிக்கிறேன்னா ரிஸ்க் இல்லாமல் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இதில் இந்த நாய்ஸஸ், ஏன்னா இது நம்ம என்ட்ரி தெரிஞ்சிருக்கணும், பிரச்சனை இல்லை என்ன இருக்குது இல்லைன்னு தெரிஞ்சிருக்கணும். அது இல்லாமல் இருக்கணும்னா ஒரு ஃப்ளெக்ஸி மல்டி கேப்போ லார்ஜ் அண்ட் மிட் கேப் போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. Large cap 100 stocks, mid cap ஒரு 150, ஆல்மோஸ்ட் 250 ஸ்டாக் யூனிவர்ஸ் இருக்குது. இப்போ பிஎஃப்எஸ்ஐனா கான்சன்ட்ரேட்டடாக மேபி ஒரு 30 to 40 தான் இருக்கும். ஸோ அதனால் பேஸ்ட் ஆன் நீங்கள் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்றதை பொறுத்து டிசைட் பண்ணிக்கலாம்.
Thank you sir, thank you.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.